வணக்கம், நான் உங்கள் சிவபக்தை கோதைபாலன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, முதல் நாள், அதாவது நாளை முதல் நான் எப்படி விரதம் இருக்க போறேன், நான் முதல் நாள் என்னெல்லாம் பண்ண போறேங்கிறத நான் உங்ககிட்ட சொல்றேன். முடிஞ்சா எனக்கு கூடவே ஃபாலோ பண்ண முடிஞ்சா வாங்க. நான் நாளைக்கு காலையில கண்டிப்பாக என்னால் 3:30க்கு எழும்ப முடியும். அதாவது 3:30 மணிக்கு எழும்பி, 3:30க்கு எழும்பி குளிச்சுட்டு அப்படியே என்னோட ஆத்மார்த்தமா நான் போய் பூஜை ரூம்ல முருகர்கிட்ட மனசார பாட போறேன். ஆனா அதை எப்படி செய்ய போறேன்னா, அதாவது இன்றே நாளை என்ன செய்ய வேண்டும் என்று இன்றே பிளான் பண்ணி என்ன பிரசாதம் வைக்கணும், என்ன மாதிரி அலங்காரம் பண்ணணும், அவரோட போட்டோவுக்கு எல்லாமே தொடச்சி நீட்டா எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில எழும்பின உடனே ஒரு மலர் வைத்து விளக்கேற்றிட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி, ஒரு இதுல என்ன பிரசாதம் வைக்கணுமோ அதை வச்சு நான் சாமி கும்பிட அமர்ந்துருவேன். மேக்சிமம் என்னால 4 மணிக்கு அவர் முன்னாடி உட்கார முடியும். அப்படி 4 மணிக்கு நான் உட்கார்ந்தேன்னா என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா, முதல்ல அவருக்கு மானசீகமா என்னோட சங்கல்பத்தை சொல்லுவேன். இந்த 6 நாளும் நான் என்ன பண்ண போறேன், இப்படிதான் நான் இருக்க போறேன்னு அவர்கிட்ட நான் ஒரு சங்கல்பம் எடுத்துக்க போறேன்.
வணக்கம், நான் உங்கள் சிவபக்தை கோதை பாலன்.
அடுத்து அப்படியே உட்கார்ந்து அவரோட பாடல்களை பாடிக்க போறேன்.
நான் கடைசி வீடியோல சொல்லியிருந்தேன் விரத முறைகளை சொல்றேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் அந்த பக்கத்துல எப்படி விரதம் இருந்தாங்கன்னு நான் சின்ன வயசுல இருந்த அந்த முறையை மட்டும் நான் சொல்றேன்.
மெல்ல அவருக்கு மலரால 100 போற்றி பாடி அவரோட அர்ச்சனைகளை மலரால அர்ச்சனை பண்ணிட்டு சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இதெல்லாம் என்னால பாட முடியும்.
நாங்க எப்படி இருந்தோம் அப்படின்னா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டோம்.
அதனால நான் பாடுறேன்.
காலையில பூஜைக்கு ஒரு டம்ளர் பாலோ இல்ல ஏதோ ஒரு பானகமோ வச்சிருப்போம்.
முடியாதவங்க சஷ்டி கவசம் மட்டும் படிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச எளிமையான மந்திரங்களை சொல்லி தியானத்துல உட்காருங்க.
அந்த பூஜையை முடித்து விட்டு அந்த பானகத்தை குடிச்சிடலாம். அடுத்து மத்தியானம் லஞ்ச் டைம்லையும் ஏதாவது ஒரு பானகம் குடிப்போம்.
மனசால அவரோட பேசுங்க.
ஈவினிங் மாலையில பூஜையை முடித்து சஷ்டி கவசம் படிச்சுட்டு பச்சரிசி சாதம் வடிச்சு அதுல தயிர் போட்டு அடுத்து துவையெல்லாம் உப்பு போட மாட்டோம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அவர்கிட்ட ஆத்மார்த்தமா நீங்க வந்து பேசுங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷமாவது அவர் கூட நான் கண்டிப்பா அமர்ந்த நிலையில அவர்கிட்ட பேசுவேன். அதுக்கப்புறம் சஷ்டி கவசம் பாடிட்டு பூஜை பண்ணிட்டு
துவையெல்லாம் தேங்காவும் பச்சை மிளகா, உப்பு சேர்க்க மாட்டோம், சீரகம் பூண்டு சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி துவையலை அரைச்சிட்டு அதையும் வெறும் பச்சரிசி சாதத்துல அந்த துவையல் வச்சு சாப்பிடுறது.
அர்ச்சனை பண்ணிட்டு திரும்ப கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மந்திரம் இவ்வளோத்தையும் சொல்லிட்டு நான் ஒரு 6 மணிக்குள்ள முடிச்சிட்டேன்னா 6 மணிக்கு என்னோட வழக்கமான வேலைக்கு நான் செல்லிடுவேன்.
இந்த தான் 6 நாளும் சாப்பிடுவோம். 6வது நாள் சூர சம்ஹாரத்து அன்னைக்கு கூட நாங்க இந்த மாதிரி பச்சரிசி சாதம் தான் சாப்பிடுவோம்.
ஏன்னா நான் 6 மணிக்கு யோகா எடுக்கிறதுனால அந்த யோகாவுக்கு நான் போயிடணும்.
மறுநாள் திருக்கல்யாணம் முடிந்த பிறகு வடை பாயசத்தோட கல்யாண விருந்தா சாப்பாடு எடுத்துக்குவோம்.
ஸோ அந்த 6 மணிக்குள்ள அந்த கடவுள்கிட்ட, அந்த முருகர்கிட்ட சரணாகதி ஆகி எல்லா விஷயத்தையும் பாடுறதும் பேசுறதும் அவருக்கான நேரம், அவருக்கும் எனக்கான நேரம் அந்த 2 மணி நேரங்கள்.
இப்படிதான் ஒவ்வொரு நாள் மாலையிலையும் சஷ்டி பூஜை முடித்தவுடன் பச்சரிசி சாதம், அதுல கொஞ்சோல தயிர் துவையெல்லாம் தேங்காவும் பச்சை மிளகாவும் அரைச்சி வச்சுப்போம். ஆனால் உப்பு சேர்க்க மாட்டோம்.
4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நான் அவர் கூட தான் இருப்பேன், அவர்கிட்ட தான் பேசுவேன்.
சாதத்துலேயும் சேர்க்க மாட்டோம், துவையலையும் சேர்க்க மாட்டோம். இந்த வகையில் நாங்கள் இப்போ இன்னும் என்னென்ன வகையெல்லாம் இருக்குது அப்படின்னா, சிலர் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருப்பாங்க.
அதுக்கப்புறம் என்னோட ரொட்டீன் ஒர்க். ஆனால் என்னோட மனசில் எப்பவுமே சரவண பவான் இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. நான் வண்டியில் போனாலும் சரவண பவ, நான் கிளாஸ் வகுப்பு எடுக்கும் போதும் ஓம் சரவண பவன் இருக்கும்.
அன்னைக்கு ஃபுல்லாக தண்ணி மட்டும் குடிச்சிட்டே, பூஜையை முடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. எப்பவும் கையில் தண்ணி வச்சுருப்பாங்க.
எப்பொழுதும் என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா அவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போகிறது இல்லை.
இந்த மாதிரி சொல்லிட்டு மாலையில் கரெக்டாக 4 மணிக்கு அதே மாதிரி உட்காந்துருவேன்.
வீட்டில் மட்டும் இருக்கிறவங்களா இருந்தால் தண்ணி குடிப்பாங்க, தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருப்பாங்க.
குளிச்சுட்டு அதே மாதிரி உட்காந்து 6 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சுட்டு திரும்பவும் என்னோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க போயிடுவேன்.
இன்னொன்று, அதே தண்ணி எடுக்கும்போது ஒரு முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிளகை ஆட் பண்ணிக்கிட்டே போய் ஆறாவது நாள் 6 மிளகு குடிச்சு தண்ணி குடிப்பாங்க.
அப்போ நான் வந்து சங்கல்பம் செய்ய மாட்டேன். ஏன்னா காலையிலே சங்கல்பம் செஞ்சதுனால முதல் நாள் மட்டும்தான் சங்கல்பம் செய்வேன். அடுத்த நாள்லாம் செய்ய தேவையில்லை. நான் வந்து ரெண்டாவது நாள் தான் என்ன செய்ய போகிறேன், மூணாவது நாள் என்ன செய்ய போகிறேன்னு அந்த சங்கல்பத்தில் கூறினதுனால சாயங்காலம்லாம் சங்கல்பம், ஈவினிங்லாம் சங்கல்பம் செய்ய தேவையில்லை.
இப்படியும் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. இன்னொரு முறை எப்படி அப்படின்னா, வெறும் பால், காலையில் பூஜை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் பால், மாலையில் பூஜை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் பால், மீதி நேரம்லாம் தண்ணி குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
அதை நான் செய்ய மாட்டேன். மற்றபடி பிரார்த்தனை செய்வேன், பாடல்கள் பாடுவேன். அவரோட உருகி எனக்கு பிடிச்ச மந்திரத்தால் அவர்கிட்ட அர்ச்சனை பண்ணுவேன், மலர் அர்ச்சனை பண்ணுவேன், பூஜை பண்ணுவேன்.
சிலர் பாலும் பழமும் சேர்த்து விரதம் அனுஷ்டிக்கிறவங்க இருக்கிறாங்க. காலையில் பூஜையை முடித்தவுடன் பால் பழம் இரண்டும் எடுத்துக்கிறாங்க.
அப்பமும் அவர்கிட்ட ஒரு 2 மணி நேரம் எனக்கான அவருக்கான நேரம்.
அடுத்து மாலையிலையும் பால் பழம் இரண்டும் எடுத்துக்கிறாங்க.
மீதி நேரத்தில் என்னோட ஒர்க்கு, என்னோட குழந்தைங்க, என்னோட குடும்பத்தை பார்க்க போயிடுவேன்.
மதியத்துலலாம் தண்ணி மட்டும்தான் குடிக்கிறோம்.
ஆனால் என்னோட மனசு எப்பவும் ஓம் சரவண பவ என்று சொல்லிக்கொண்டே இருக்கும்.
அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அடுத்து இளநீர்,
இதுதான் என்னோட முதல் நாள்
ஜூஸு, அந்த மாதிரி தண்ணி சம்மந்தப்பட்டதாக குடித்து விரதம் இருக்கிறவங்க.
விரதத்தை இப்படி தான் இருக்க போகிறேன். இதுக்கடையில் நான் என்ன சாப்பிட போகிறேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
நல்லா பழ ஜூஸு, நான் வந்து பழம் கூட முழுசாக சாப்பிட மாட்டேன், அதோட சாறு எடுத்து சாப்பிட்றேன்.
நான் வந்து எங்கள் ஊரில் நான் ஃபாலோ பண்ண மாதிரி காலையிலேருந்து மாலை வரைக்கும் எதுவும் சாப்பிடலை, தண்ணி மட்டும்தான் எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
இளநீ சாப்பிடுவாங்க, தண்ணி குடிக்கலாம், பால் குடிக்கலாம். இந்த மாதிரி லிக்யூடாகவே வெறும் திரவமாகவே எடுத்து விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க.
மாலையில் பச்சரிசி சாதமும் அதே மாதிரி துவையலும் தயிரும் சாப்பிட்டு அன்னைக்கு அன்றைய பொழுதை எப்படியும் பூஜை முடித்தோடனே இப்படி தான் என்னோட விரதம் இருக்கும், இந்த மாதிரி தான் நான் உணவு எடுத்துக்கலான்னு இருக்கிறேன்.
எந்த விரதத்தை இருந்தாலும் முதல் நாள் அமரும் முன்பு, முருகா நான் இந்த மாதிரி விரதம் இருக்க விரும்புகிறேன், அதை வந்து நீ ஏற்றுக்கோ, ஆனால் இந்த 6 நாளும் அதை நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னோட திடமான மனசை குடுன்னு மட்டும் வேண்டிக்கங்க, சங்கல்பம் எடுத்துக்கங்க.
இனி ரெண்டாவது நாள் என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிறேன். ஆனால் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு முதல்ல என்ன செய்வேங்கிறத சொல்ல மறந்துட்டேன். அதனால் உட்கார்றதுக்கு முன்னாடி நான் மனதார உட்காந்து முதல்ல விநாயகர்கிட்ட தான், அப்பா விநாயகரா, நான் வந்து 6 நாளும் விரதத்தை இருக்க முடிவெடுத்திருக்கேன்.
அப்படி எடுத்தா மட்டும்தான் நாம அதை கடைபிடிப்போம். முதல் நாள் காலையில எழும்பி 4 மணிக்கு குளிச்சுட்டு நீங்க அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணும் போதே, முருகா நான் இந்த 6 நாளும் இப்படிதான் விரதம் இருக்க போறேன், இந்த முறையை தான் ஃபாலோ பண்ண போறேன், நான் ஒரு நேரம் உணவு எடுத்துக்கிறேன், மற்ற நேரம்லாம் தண்ணி குடிச்சுக்கிறேன், இல்லை நான் ஒரு
இந்த மாதிரிலாம் நான் முடிவெடுத்திருக்கிறதுக்கு நீ துணை நின்று அதை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பான்னு அவர்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அவருக்கு ஒரு 2 மலர் அர்ச்சனை பண்ணிட்டு தான் நான் முருகர்கிட்ட உட்காருவேங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.